மனித உறவுகளும் குடும்ப உறவுகளும் சகோதரத்துவ உறவுகளும் அந்த நியமத் அல்லாஹ் தந்திருக்கின்ற நியமத். அந்த நியமத் யாருக்கு இல்லாமல் இருக்கிறதோ, யாருக்கு அந்த உறவு என்ற அந்த நியமத் கிடைக்காமல் போனதோ அவர்களிடத்திலே தான் அந்த அருள்களின் பெருமதியை பற்றி கேட்டு பார்க்க முடியும். அந்த அருள்களின் பெருமதியை பற்றி அவர்களுடைய உள்ளத்திலிருந்து தான் அந்த அதற்கான அந்த அருள்களின் பெருமதியை ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், அது அவனுடைய நியமத். ஆரோக்கியத்தை இழந்த ஒரு மனிதனிடத்திலே ஆரோக்கியத்தை பற்றி, கடந்த காலத்திலே அவன் ஆரோக்கியமாக இருந்ததை பற்றி கேட்டு பாருங்கள், அவன் ஆரோக்கியத்தின் பெருமதியை பற்றி சொல்லுவான். அன்புள்ள சகோதரர்களே, பொருளாதாரத்தை பற்றி, பொருளாதாரத்தை இழந்து சிதறி சின்ன பின்னமாகி பொருளாதாரமே அழிந்து போன ஒருவரிடத்திலே பொருளாதாரத்தை பற்றி கேட்டு பாருங்கள். அல்லாஹ் கொடுத்த நியமத்தை அல்லாஹுக்காக செலவழித்து அல்லாஹுக்காக அவன் அந்த நியமத்துக்களை நினைவுபடுத்தினான் என்றால் நிச்சயமாக அவன் அந்த நியமத்துக்களை நியமத்துக்களின் அருமையை பெருமையை அந்த இடத்திலே அவன் சொல்லுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குடும்ப உறவுகளும் அவ்வாறான நியமத்து தான். மிகப்பெரிய நியமத். வாப்பாவை இழந்த ஒருவனிடத்திலே வாப்பாவின் அருமையை பற்றி கேட்டு பாருங்கள். பிள்ளையே இல்லாமல் திருமணமாகி எத்தனையோ வருடங்கள் காத்து கிடக்கின்ற அந்த புது தம்பதியினத்திலே பிள்ளையின் பெருமதியை பற்றி கேட்டு பாருங்கள். சகோதரனே இல்லாமல் தன்னன் தனியே ஒற்றையாக வீட்டில் வளர்ந்து வருகின்ற ஒரு சகோதரியை அல்லது ஒரு சகோதரனிடத்திலே கேட்டு பாருங்கள். பாசம் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, உதவிக்கு கூட ஒருவன் இல்லாத அந்த கஷ்டத்தை நஷ்டத்தை அவன் அந்த நேரத்திலே ஒரு நியமத்தின் பெருமதியை பற்றி சொல்வான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாயை இழந்தவனிடத்திலே, உம்மாவை இழந்தவனிடத்திலே உம்மாவின் பாசத்தை உம்மாவின் அருமையை பற்றி கேட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் அவன் உம்மா இருக்கின்ற பொழுது எப்படியான இன்பத்தை நான் அனுபவித்தேன், எப்படியான சுகபோகத்திலே வாழ்ந்தேன், உம்மா இல்லாமல் போய்விட்டார்களே என்ற அந்த கஷ்டத்தை மனம் நொந்து சொல்லுவான். இப்படி உறவுகள் என்பது, சகோதரத்துவ உறவு என்பது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய நியமத். அதனை எப்பொழுது அவன் இழந்து போகிறானோ அப்பொழுதுதான் அதனுடைய அருமை அவன் விளங்கிக் கொள்வான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உறவு கிடைக்கப்பட்ட ஒருவன், இந்த உறவை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவன் இந்த உலகத்திலே அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும். உறவுகளை துண்டித்து வாழக்கூடாது, இரத்த பந்த உறவுகளோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை islam அழகாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறது. அதனை துண்டித்து வாழுகின்றவர்களை islam அழகாக எச்சரிக்கை செய்கிறது, கண்டிக்கிறது. அவர்களுக்கு இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் தண்டனை இருப்பதாக quran இலே சொல்கிறது.